துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்கர நிவர்த்தி என்ன பலன்? ஐந்து கூடியவனாகவும் சனி பகவான் இருந்து வக்கரம் பெற்றதால், ஆறாம் இடத்தில் மறைந்ததால் புத்திர பிராப்தி தடைபட்டது, குழந்தை விஷயம் தடைபட்டது போன்ற விஷயங்கள் எல்லாம். அது வக்கரம் நி வக்கரம் பெற்றதால் குழந்தை கிடைக்கிறதுக்கான யோகங்கள். இந்த மாதிரி இந்த நாலு கூடையவன் ஆறாம் இடத்தில் மறையும் பொழுது நம்ம மேனேஜர் ஒரு பெர்ஸ்பெக்டிவ் பாயிண்ட் வச்சிருப்பாரு. ஒரு எம்ப்ளாயினா இப்படி தான் இருக்கணும், காலில் எந்திரிச்சு குளிச்சுட்டு கொண்டுட்டு இந்த மாதிரிலாம் வந்து ரோட்டில் இடது பக்கமாக போயிட்டு இடது பக்கமாக வரணும், டெய்லி சேவ் பண்ணி ஸ்தானம் கெடும் பொழுது என்ன ஆகுதுன்னா ஓடி ஓடி வேலை பார்க்குற மாதிரி ஆகுது. ஐந்து கூடியனும் வக்கரம் என்பதால் துலாம் ராசிக்காரர்களுக்கு புத்திர பிராப்தியில் பிரச்சனைகள் வரும். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்கர நிவர்த்தி என்ன பலன்களை தருகிறது? முதல்ல வக்கரம் என்ன பலனை தந்துச்சு? நாலு ஐந்து கூடியவர் ஆறாம் இடத்தில் இருந்தார். அந்த ஆறாம் இடத்தில் இருந்தவர் வக்கரம் பெற்றார். அப்ப நல்ல பலன்களாக நான் சொல்லியிருந்தேன். நாலு கூடியவர் ஆறாம் இடத்தில் மறைவது தோஷம். இப்படி நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்ங்கிற கான்செப்ட் தான் இது. என்ன கான்செப்ட்? நல்லவன் கெட்டுட்டான், கெட்டு போனவன் வக்கரம் ஆயிட்டான் அப்படின்னா திரும்ப நல்லவன் ஆயிட்டான்னு அர்த்தம். புரியுதா? திரும்பவும் இப்போ நார்மல் ஆயிட்டான், அந்த மாதிரி புரிஞ்சுக்கணும். இது ஒரு நெவர் எண்டிங். உங்களுக்கு இது புரியலன்னா விட்டுருங்க, நான் சொல்றதை மட்டும் கேளுங்க. நாலு ஐந்து கூடியவன் ஆறாம் இடத்திற்கு சென்றதே ஒரு ப்ராப்ளம் தான். புகழ் குறை, புகழ் கெடுகிறது, தகாத ஒரு பெயர் பேர் வாங்கிட்டீங்க, கெட்ட பேர் வாங்கிட்டீங்க. துலாம் ராசிக்காரர்கள் நான்காம் இடத்துக்கு உடையவன் ஆறாம் இடத்துக்கு முன்பு கற்பு ரீதியாக, நன்னடத்தை ரீதியாக, உங்களுடைய செயல்பாடுகள் ரீதியாக ஒரு அழியா பெயர் வாங்கிட்டீங்க. வாங்கிய அந்த சனி பகவான் வக்கரம் பெற்றதால் அதுக்கெல்லாம் நல்ல விதமான விஷயங்கள் கிடைச்சிக்கிட்டு இருந்தது. எப்படி மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ங்கிற அடிப்படையில் நான்காம் இடம் சிறப்பான செக்கு, வீடு வாங்குனீங்க, வண்டி வாங்குனீங்க, வாசல் வாங்குனீங்க, கார் வாங்குனீங்க. அதே மாதிரி நாலு கூடியவன் வக்கர நிவர்த்தி அடைந்த அந்த வக்கரம் பெற்றதால் என்னாச்சு? நற்பெயர் கிடைத்தது, ப ப்ரொமோஷன் கிடைத்தது, பதவி உயர்வு கிடைத்தது, எல்லாம் கிடைச்சது. ஐந்து கூடியவனாகவும் சனி பகவான் இருந்து வக்கரம் பெற்றதால், ஆறாம் இடத்தில் மறைந்ததால் புத்திர பிராப்தி தடைபட்டது, குழந்தை விஷயம் தடைபட்டது போன்ற விஷயங்கள் எல்லாம். அது வக்கரம் நி வக்கரம் பெற்றதால் குழந்தை கிடைக்கிறதுக்கான யோகங்கள் எல்லாம் வந்தது. இப்போ வாங்க, வக்கர நிவர்த்தினா என்னன்னா ஆஸ் யூஷுவல் நாலு அஞ்சு கூடியவர் ஆறாம் இடத்தில் மறைந்ததாக பொருள். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நான்கு ஐந்து கூடியவர் ஆறாம் இடத்தில் மறைந்ததாக பொருள். இந்த மறைந்ததாக பொருள் வந்தால் என்ன ஆகும்? நாலு கூடியவர் ஆறாம் இடத்தில் மறைந்தால் என்ன ஆகும்? நற்பெயர் கெடும், கற்பு சம்பந்தப்பட்ட பெ விஷயங்களில் பிரச்சனைகள் வரும். உங்களை பார்த்து அப்படியே கேட்பாங்க, நீங்கள் ஏதாவது தப்பு பண்ணீங்களா, ஓ நீங்கள் வாழ்க்கையில் என்ன தப்பு, இந்த மாதிரியே ஓப்பனாகவே கேட்பாங்க போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்படும்.
அடுத்ததாக உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு விஷயமாக எது பிரதானமான இதாக கருதப்படும் அப்படின்னா, உயர்கல்வி, உயர் பதவி, ப்ரமோஷன் போன்றவை நிச்சயம் தடைபடும். ஆறாம் இடத்து சனி உங்களை தடை செய்கிறார். ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணீங்க, ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணி இருக்கீங்க, நீங்கள் ஃபாரின் போகிறதுக்காக முயற்சிகள் பண்ணுறீங்க, அல்லது உயர்க உயர் பதவி கிடைப்பதற்காக முயற்சிகள் பண்ணுறீங்க. பட் ஆனால் அது நடக்க மாட்டேங்குது. என்ன காரணம், ஏன் நடக்க மாட்டேங்குது என்பதுதான் கேள்வி. என்ன காரணம், ஏன் நடக்க மாட்டேங்குதுன்னா, ஒரு காரணமுமே இல்லாமல் சில பேருக்கு ப்ரொமோஷனே வராது. ப்ரொமோஷன் வராமல் இருக்க ஹானஸ்டான ரெண்டு ரீசன் சொல்லுங்கன்னா ஒரு ரீசன் கூட மேனேஜ்மெண்ட் சொல்ல மாட்டாங்க. ஆனாலும் ப்ரொமோஷன் இல்லை, உன்னை பார்த்தா எனக்கு பிடிக்கல, அதனால கொடுக்கல, அவ்வளோதான். ஏன் சார் என்ன காரணம்னு சொல்லுங்கள் சார். தெரில சார், என்னமோ உங்களுக்கு எங்களுக்கு செட் ஆகலை, உங்களுடைய அந்த ஆரா அந்த வைப்பு நமக்கு உங்களுக்கு எங்களுக்கு செட் ஆகலை அப்படிங்கிற மாதிரி. ஒன்று அவர் ரொம்ப ஆக்டிவாக இருப்பார், நீங்கள் பேசிவாக இருப்பீங்க, அல்லது நீங்கள் ரொம்ப ஆக்டிவாக இருப்பீங்க, அவர் பேசிவாக இருப்பார். ஏதோ ஒரு காரணம் அவங்களுடைய வைப்பு செட் ஆகாமல் போனதால். அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் உங்களுடைய தகுதியை உணர்ந்து உங்களுக்கு வைபாக இருக்குது, வைபாக இருக்கணும், அவ்வளோதானே. வாங்க தூக்கி பர்ச்சேஸில் போடு, ஒரு செகண்டுக்கு ஒரு ஃபோன் வரும், அட்டன் பண்ணுங்கள், கஸ்டமர் கூடயே பிஸியாக இருங்க, இன்வாய்ஸ் இன்வாய்ஸ்னு ஒரே பயங்கர பிஸியாக இருங்க, தூக்கி ஜாப் சேஞ்ச் ஏற்படும். இல்லை நீங்கள் ரொம்ப பேசிவாக இருக்கணும், அமைதியாக வேலை பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, கமான் வாங்க, எத்தனையோ டிபார்ட்மெண்ட் இருக்குது, லேர்னிங் அண்ட் டெவலப்மெண்ட் இருக்குது, வாங்க உட்காருங்க, பசங்கள்லாம் என்ன படிக்கணுங்கிறத திட்டமிடுங்க, அந்த மாதிரி ஆக்கிடுவாங்க. வேலைகள் நிறைய இடத்துல இருக்குது நண்பர்களே. வாழ்க்கையில் ஒவ்வொரு ஓவியத்தில் ஒவ்வொரு அங்கமும் ஒவ்வொரு பாகமும் ஓவியம்தான், ஒவ்வொரு பாகமும் ஓவியம்தான். அந்த மாதிரி ஒரு கம்பெனின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒரு ஒரு அழகு இருக்குது. இப்போ இந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவன் இப்போ பாருங்கள், ப்ரொடக்ஷனில் இருக்கிறவனை கேட்டு பாருங்கள், குவாலிட்டியில் இருக்கிறவனை மதிக்கவே மாட்டான். குவாலிட்டியெலாம் ஒரு வேலையா சார், வருவாங்க ப்ராப்ளம் சொல்லுவாங்க, நாங்களாம் யார் தெரியுமா, பொருளை உருவாக்குறதே நாங்கள் தான் அப்படிம்பாங்க. குவாலிட்டியில் இருக்கிறவங்களை கேட்டு பாருங்கள், ப்ரொடக்ஷனுக்கு வேலை என்ன சார், சும்மா தோசை போட்டே இருப்பாங்க சார், அவங்களுக்கு என்ன சார் தெரியும், நம்ம தான் சார் குவாலிட்டியான ப்ராடக்டை கம்பெனிக்கு தரோம். ஒவ்வொருத்தரும் அவங்க சைடு நியாயத்தை சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த நாலு குடைவன் ஆறாம் இடத்தில் மறையும் பொழுது நம்ம மேனேஜர் ஒரு பெர்ஸ்பெக்டிவ் பாயிண்ட் வச்சுருப்பார். ஒரு எம்ப்ளாயினா இப்படி தான் இருக்கணும், காலில் எந்திரிச்சு குளிச்சுட்டு கொண்டுட்டு இந்த மாதிரிலாம் வந்து ரோட்டில் இடது பக்கமாக போயிட்டு இடது பக்கமாக வரணும், டெய்லி சேவ் பண்ணியிருக்கணும், வாட்ஸ்அப் குரூப்பெல்லாம் வச்சுருக்கக்கூடாது, எதாக இருந்தாலும் நீங்கள் வந்து வா இதெல்லாம் பண்ணக்கூடாது, இது மாதிரிலாம் இருக்கான். பழைய காலத்து ஆளுங்களாக இருப்பாங்க. அவங்க கூட நமக்கு செட் ஆக மாட்டேங்குது சார், நம்ம கம்பெனியில் உட்காந்து நம்ம ஏதாவது ஸ்டேட்டஸ் போட்டால் கூட கம்பெனியில் வேலை பார்க்குற வேலையை விட்டுட்டு ஸ்டேட்டஸாக போடுறேன்னு திட்டுறாரு சார். அப்புறம் நான் எங்கே தான் சார் ஸ்டேட்டஸ் போடுறது, நான் பெரும்பாலான நேரம் கம்பெனியில் தானே சார் இருக்கேன். காலைல அஞ்சு மணிக்கு கம்பெனி பஸ் ஏறினா நைட்டு ஒம்பதரை மணி வரைக்கும் இங்கேயே போகுது பொழப்பு. அப்போ நான் கேப்பில் தானே சார் இதெல்லாம் பார்த்தாகணும். ஆ இதெல்லாம் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை இல்லாத பாஸ் இருந்தாங்கன்னா அவங்க மாற்றப்படுவார்கள். நாலு ஐந்து கூடியவர் வக்கரம் பெறுகிறார். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் ப்ரொமோஷன் விஷயத்தில். பாஸ் கூட ஒரு சண்டை வந்து அப்புறமா தான் ப்ரொமோஷன் கிடைக்கும். பொதுவாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு இயல்பாகவே ப்ரொமோஷன் கிடைக்காது.
அவர்களுக்குன்னு ஒரு ப்ரொமோஷன் இருக்கா வந்து கடைசி வரைக்கும் வேலை வாங்குவாங்க. நீங்கள் தான் சீனியர் மேனேஜர் சீனியர் மேனேஜர்னு. ஆனால் கடைசி வரைக்கும் அந்த சீனியர் மேனேஜர் பதவி மட்டும் கொடுக்கவே மாட்டாங்க. அது என்னமோ தெரில, அவங்க வாங்கிட்டு வந்த வரமான்னு தெரில, இதெல்லாம் நடக்கும். அந்த நாலு ஐந்து கூடிய வக்கரம் பெறும் பொழுது என்ன ஆகுதுன்னா, சுகஸ்தானாதிபதி என்பதால் அதுவும் வக்கரம் எனும்போது சுகங்கள் கெடுகிறது போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். சில பேர் பார்த்தீங்கன்னா கம்ஃபர்ட் ஜோனுங்கிறது இல்லாமல் போயிடும். நான் கம்பெனியில் பக்கத்துலேயே வீடு சார், இப்போ எந்திரிப்பேன், குளிப்பேன், வேலைக்கு போவேன், கம்பெனிக்கு போவேன், வீட்டுக்கு வருவேன், இப்படி தான் சார் இருந்தது என் லைஃபு. இப்போ வந்து என்ன ஆயிடுச்சுன்னா என் லைஃபே வேறு மாதிரி ஆயிடுச்சு. இங்கேருந்து நான் வந்து காட்டாங்குளத்தூர் வரைக்கும் பைக்கில் போக வேண்டியிருக்கு. அங்கேருந்து நான் இது பண்ணிவிட்டு அப்படியே நான் கம்பெனிக்கு போய் சேர்ந்தா ரெண்டு ஹவர் ஆகும் சார், பைக்கில் போகிறது கண்ணெல்லாம் எரியுது சார். அந்த மாதிரி ஏதாவது ஒரு காரணம். சுகஸ்தானம் கெடும் பொழுது என்ன ஆகுதுன்னா ஓடி ஓடி வேலை பார்க்குற மாதிரி ஆகுது. ஐந்து கூடியனும் வக்கரம் என்பதால் துலாம் ராசிக்காரர்களுக்கு புத்திர பிராப்தியில் பிரச்சனைகள் வரும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. குழந்தை விஷயத்தில் ஐவிஎஃப் பண்ண ஐவிஎஃப் பண்ணுறீங்க, பத்து லட்ச ரூபா செலவு பண்ணி ஐவிஎஃப் பண்ணுறீங்க, பண்ணாதீங்க, அதெல்லாம் வேண்டாம், கொஞ்சம் தள்ளி போடலாம். சனி திரும்ப வந்து இந்த புத்திரகாரகன் குரு வந்து எப்போ வந்து இதை வந்து இதுக்கு வராரோ, சிம்மத்துக்கு வராரோ அப்போ நீங்கள் பண்ணிக்கலாம். சிம்மத்துக்கு வர்றதுக்கு அப்புறம் ரொம்பலாம் கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் வந்துடுவார். ஒரு வருடம் குழந்தை பிறப்ப தள்ளி போடுறது உங்களுக்கு நல்லது. அல்லது தனி சனி திரும்ப எப்படியும் அடுத்த வருஷத்தில் ஒரு தடவை அந்த ஆளுக்கு வ வழக்கமாக ஒரு மூணு நாலு மாதத்துக்கு ஒரு தடவை வக்கரமாயிடுவார் அவர். அவர் வக்கரமாகும் போது பார்த்துக்கலாம். இப்போதைக்கு வக்கர நிவர்த்தி அடைந்த போது சிங்கம் விழித்து கொண்டதைப் போல, சிங்கம் விழித்து கொண்டதைப் போல, சிங்கம் மீண்டும் உறங்கும் பொழுது நாம் என்ன வேணால் செய்து விளையாண்டுக்கலாம். சிங்கம் விழித்து கொண்டிருக்கிறது, இப்போ நீங்கள் பக்கத்தில் கூட போகக்கூடாது. ஐந்து கூடியவர் ஆறாம் இடத்தில் மறைந்திருக்கிறார். அப்போ நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் வீணாகும். ஸோ துலாம் ராசிக்காரர்களுக்கு டோட்டலாக டைம் சரியில்லை. ஏற்கனவே குரு வந்து இதுக்கு வந்துட்டார். ஆக அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி வந்து பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். இந்த பக்கம் பதவி மட்டும் இருக்கிற ப புதுசாக வர்ற பதவியும் கிடைக்காது, இருக்கிற பதவியில் இருக்கிற ப்ரமோஷனும் வந்து தடைப்படும். இப்போ துலாம் ராசிக்காரர்கள் கடுமையான பூஜைகள்லாம் பண்ணிக்கணும். துலாம் ராசிக்காரர்கள் வந்து தன்னுடைய வாழ்க்கையில் இப்போ வந்து வேலைங்கிற விஷயத்தில் ரொம்ப பிரச்சனைக்குரியதாக இருக்கும். மேலதிகாரிகளை பகைத்து கொள்ளவே கூடாது. டெய்லி காலையில் எழுந்திரிச்சு good morning sir, good morning sir, good morning officer அப்படின்னு சொல்லிடணும். இந்த அந்த இந்தியன் படத்தில் வருவார் பார்த்தீங்களா, செந்தில் சொல்கிற மாதிரி தான் குட் மார்னிங் ஆஃபீஸர் அப்படின்ட்டிங்கன்னா பிரச்சனையே முடிஞ்சு வச்சு. அவர் துலாம் ராசிக்காரர்கள் சாமர்த்தியம் இருக்கிறவங்க பொழைச்சிக்கோங்க, அவ்வளோதான். கீழே போயிட்டு இந்த நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்திட இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.